வணக்கம். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை வழிபாடு எப்படி பண்ணும் அப்படிங்கறத பத்தின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் இது. ஸோ ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அப்படிங்கிறது வந்துட்டு பொதுவா சனியோட தாக்கத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கும், இல்ல பொதுவாவே எந்த விஷயம் உங்களுக்கு ஒரு வந்துட்டு தைரியமா ஒரு விஷயத்த நான் சாதிச்சு முடிக்கணும், ஒரு பிரச்சனை இருக்கு அதை நான் எப்படியாவது கடந்து வரணும் அப்படிங்கிற பட்சத்துல தாராளமா இந்த வழிபாட்டு முறையை நீங்க ஃபாலோ பண்ணலாம். அதுக்கு ஒரு சில விதிமுறைகள் இருக்கு, என்னங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஸோ வெற்றிலை நீங்க வந்துட்டு மாலை கட்டும் போது காம்பை வந்து கட் பண்ணக்கூடாது. காம்பு தாராளமா இருக்கலாம். ஏன்னா வந்துட்டு யூஸ்வலா காம்புல வந்துட்டு மூதேவி வாசம் செய்யறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பட் ஆஞ்சநேயருக்கு அது எந்த விதமான தோஷத்தையும் கொடுக்காது அப்படிங்கிறதுனால காம்பை நீக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி ஒரு ஒரு வெற்றிலைக்குள்ளேயும் 2 பாக்கு உள்ள வச்சு மடிச்சு கட்டுறது அப்படிங்கிறது தான் வந்துட்டு ஒரு சரியான முறை. வெறும் வெற்றிலையை கட்டுறது அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு கரெக்டான விஷயம் கிடையாது. ஸோ ரெண்டு ரெண்டு பாக்கு வச்சு பண்ணணும். அதே மாதிரி ஏதாவது படிப்பு சம்பந்தமா இப்போ என் குழந்தை நல்லா படிக்கணும், நல்ல மார்க்ஸ்ல பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த வழிபாடை மேற்கொள்றேன் அப்படின்னா வந்துட்டு 9 வெத்தலை கட்டி போடுங்க. அதே மாதிரி வேலை கிடைக்கணும், எனக்கு வந்துட்டு ரொம்ப நாளா நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் ஜாபுக்கு அப்படிங்கிற மாதிரி பட்சத்துல 11 வெற்றிலை மாலை. ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் இருக்கு, எனக்கு கடன் வந்துட்டு அடையணும், இல்லைன்னா வந்துட்டு எனக்கு வந்து ரொம்ப நாளா ஒரு லோன் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அது எப்படியாவது எனக்கு கை கூடணும், இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்துட்டு 21 வெற்றிலையில மாலை போடுறது ரொம்பவே முக்கியம். அதே மாதிரி எனி திங் வேற ஏதாவது ஒரு பிரச்சனை எனக்கு போயிட்டு இருக்கு, அதுல இருந்து எப்படியாவது நான் வந்துட்டு வெளியே வரணும் அப்படின்ற பட்சத்துல 108 வெற்றிலை வச்சு மாலை போடுறது ரொம்பவே விசேஷம். சனிக்கிழமையில பண்றது ரொம்பவே நல்ல விஷயம்.